குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சுரா கைட் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
இரவோடு இரவாக என்ன நடந்தது? தூக்கப்பட்ட தலைமைச் செயலாளர். தமிழக அரசின் 49வது தலைமைச் செயலாளராக இருந்தவர் சிவ்தாஸ் மீனா. சென்னை கலைவாணர் அரங்கில் நேற்று நடந்த கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழாவில் பங்கேற்று உரையாற்றினார். விழா முடிந்த சில மணி நேரத்தில் அவர் ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணைய தலைவராக நியமிக்கப்படுவதாக அரசாணை வெளியானது. சிவ்தாஸ் மீனா கடந்த ஆண்டு ஜூன் 30 தலைமைச் செயலாளராக பொறுப்பேற்றார். இவரது பதவிக்காலம் வரும் அக்டோபரில் நிறைவடைய இருந்த நிலையில் திடீரென மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த இவர் என்ஜினியரிங் பட்டதாரியாவார். 1989ஆம் ஆண்டு தமிழக கேடரில் IAS தேர்ச்சி பெற்றுள்ளார். சிவ்தாஸ் மீனா பதவி மாற்றத்தை தொடர்ந்து தமிழக அரசின் புதிய தலைமைச் செயலராக முருகானந்தம் நியமிக்கப்பட்டார். இவர் முதல்வர் ஸ்டாலினுக்கு முதன்மை செயலராக இருந்துள்ளார். 1991 பேட்ச் IAS அதிகாரி முருகானந்தம் முதுநிலை கணினி அறிவியல் பட்டம் பெற்றுள்ளார். IIM லக்னோவில் MBA படித்துள்ளார். பல்வேறு துறைகளில் அதிகாரியாக பணியாற்றிய அனுபவம் கொண்டவர். கோவை மாவட்ட கலெக்டராகவும் இருந்துள்ளார். பழனிவேல் தியாகராஜன் நிதி அமைச்சராக இருந்தபோது அவருக்கு கீழ் முருகானந்தம் செயலாளராக பணியாற்றியுள்ளார். ராஜ்நாத் சிங் வந்த பின்னணி உண்மையை உடைத்த ஸ்டாலின். நேற்று நடந்த கருணாநிதி நாணய வெளியீட்டு விழாவில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்றார். இதனால் பாரதிய ஜனதா திமுகவின் ரகசிய கூட்டணி வெட்ட வெளிச்சமாகி இருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி சொன்னார். திருவொற்றியூர் MLA KP Shankar இல்ல திருமண விழாவில் பங்கேற்ற ஸ்டாலின் இதற்கு பதிலளித்தார்.
ராஜ்நாத் சிங் அவர்களை நாம் அழைச்சதுனால ஏதோ பாஜகவோட நம்ம உறவு வச்சுக்கிட்டோம், உறவு வச்சுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு செய்தியை கிளப்பி விட்டுருக்காங்க. இது மீடியாவுக்கு ஒரு தீனி. ஒவ்வொரு ஊடகங்களும் ஒவ்வொரு கோணத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. திட்டினாலும் திமுக தான், வாழ்த்தினாலும் திமுக தான். நாங்கள்லாம் ரகசிய உறவெல்லாம் வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அம்மையார் இந்திரா காந்தி அவர்களை சொன்னாங்க, கலைஞரை பொறுத்த வரைக்கும் திமுக பொறுத்த வரைக்கும் எதிர்த்தாலும் கொள்கையோடு எதிர்ப்பார், ஆதரித்தாலும் கொள்கையோடு ஆதரிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். அதே போன்றே போதும் எங்களுக்கு. அந்த அளவுக்கு பழனிசாமி மாதிரி ஊர்ந்து போய் பதுங்கி போய் பதை வாங்குற புத்தி திமுகவுக்கு கிடையாது.
எல்லோருக்கும் உரிய மரியாதையை நாங்கள் கொடுப்போம். அதுக்காக நிச்சயமாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், அண்ணா மீது ஆணையிட்டு சொல்கிறேன், நமக்கென்று இருக்கக்கூடிய உரிமையை ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டோம். இதுதான் அண்ணாவும் கலைஞரும் நமக்கு போட்டு தந்திருக்கக்கூடிய பாதை.
கருணாநிதி நாணயம் ஹிந்தியில் இருப்பதாகவும் ராகுலை அழைக்காதது பற்றியும் பழனிசாமி விமர்சனம் செய்திருந்தார். அதற்கு ஸ்டாலின் காட்டமான பதிலளித்தார். சென்னை திரும்பும் மக்கள் தாம்பரத்தில் டிராபிக் ஜாம். சுதந்திர தின விழா மற்றும் அதைத் தொடர்ந்த வார இறுதி நாட்கள் என 4 நாட்கள் தொடர் விடுமுறையை ஒட்டி சென்னையிலிருந்து பல ஆயிரம் மக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு படையெடுத்தனர். விடுமுறை முடிந்த நிலையில் நேற்று இரவு முதல் மீண்டும் மக்கள் சென்னை திரும்பி வருகின்றனர். நேற்று இரவு முதல் தற்போது வரை அதிகப்படியான வாகனங்கள் சென்னை நோக்கி வருவதால் தாம்பரம் GST சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அதே நேரத்தில் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதற்கு தாம்பரம் கிளாம்பாக்கத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இதற்காக அதிகப்படியான பயணிகள் பேருந்து நிலையத்தில் குவிந்து வருவதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டுள்ளது. போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த 20க்கும் மேற்பட்ட போக்குவரத்து போலீசார் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கோதையாற்றில் வெள்ளம், தத்தளித்த 8 பேர் மீட்பு. கன்னியாகுமரி திற்பரப்பு அருவியில் நீர்வரத்து குறைந்ததால் சில நாட்கள் முன்பு மீண்டும் சுற்றுலா பயணிகள் குளிக்க மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கியது. அருவியில் குளிக்க கூட்டம் அலைமோதியது. நேற்று பேச்சிப்பாறை அணையிலிருந்து கூடுதல் தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதனால் கோதையாற்றில் தண்ணீர் அதிகரித்தது. இது தெரியாமல் அருவிக்கு கீழ்ப்பகுதி ஆற்றில் 300 மீட்டர் தொலைவில் நிறைய பேர் குளித்துக் கொண்டிருந்தனர். வெள்ளம் அதிகரித்ததால் அவர்கள் கரையேறினர். அப்போது 2 பேர் மட்டும் மறுகரையில் சிக்கிக் கொண்டனர். போதையில் இருந்த அவர்களை மீட்க முடியாமல் அங்கிருந்தவர்கள் போராடினர். உடனே அங்கிருந்த போலீஸ் மூலம் குலசேகரம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்துக்கு வந்த வீரர்கள் ஆற்றின் குறுக்கே கயிறு கட்டி போதை ஆசாமிகள் 2 பேரையும் மீட்டனர். அங்கு பாறைகளுக்கிடையே மேலும் 6 பேர் தத்தளித்துக் கொண்டிருந்தனர். அவர்களையும் தீயணைப்பு வீரர்கள் பத்திரமாக மீட்டு வந்தனர்.
மருத்துவ படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியல் வெளியீடு. MBBS BDS மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியல் இன்று வெளியிடப்பட்டது. சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வெளியிட்டார். அதன்படி 720 மதிப்பெண் பெற்று நாமக்கல் மாணவர் ரஜினீஷ் முதலிடத்தை பிடித்துள்ளார். இரண்டாம் இடத்தை சென்னை மாணவர் சையது யூசுப்பும், மூன்றாவது இடத்தை சென்னை மாணவி சைலஜாவும் பிடித்தனர். நான்காம் இடத்தை ஸ்ரீராமும், ஐந்தாம் இடத்தை ஜெயதி பூர்வஜாவும் பிடித்தனர். ஆறாவது இடத்தை நாமக்கல் மாணவர் ரோஹித்தும், ஏழாவது இடத்தை சபரீசனும் பிடித்துள்ளனர். அதேபோல அரசு பள்ளிகளுக்கான 7.5% இடஒதுக்கீடு தரவரிசை பட்டியலில் சென்னை சைதாப்பேட்டை மாணவி ரூபிகா முதலிடம் பிடித்துள்ளார். இரண்டாம் இடத்தை சென்னை சைதாப்பேட்டை பள்ளி மாணவி காயத்ரி தேவியும், மூன்றாவது இடத்தை தண்டராம்பட் மாணவி அனுஷாவும் பிடித்தனர். முதன்மை பெற்ற 10 மாணவர்களுக்கு அரசு ஒதுக்கீட்டில் இடஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறினார். மேலும் தமிழகத்தில் மருத்துவ படிப்பில் சேருவதற்கான கவுன்சிலிங் ஆகஸ்ட் 21ஆம் தேதி துவங்குகிறது என்றும் மொத்தம் 43,063 பேர் விண்ணப்பித்துள்ளதாகவும் தெரிவித்தார். 7.5% இடஒதுக்கீட்டின் கீழ் 3,733 விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் கூறினார். கடந்த ஆண்டை விட தற்போது 150 மாணவர்களை கூடுதலாக சேர்க்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளது.
இதில் அன்னை மருத்துவக் கல்லூரியில் 50 மாணவர்களும், கன்னியாகுமரியில் உள்ள medical mission and research centre கல்லூரியில் 100 மாணவர்களும் கூடுதலாக சேர்க்கப்படுவார்கள் என்றும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். சென்னையிலேயே இப்படி ஒரு நிலை, போலீசுக்கு வரவே தயங்கும் பெண்கள். 2022 ஜனவரியில் தாம்பரம் காவல் ஆணையரகம் உருவாக்கப்பட்டது. இதில் தாம்பரம், பள்ளிக்கரணை உள்ளடக்கிய 22 காவல் நிலையங்கள் உள்ளன. பள்ளிக்கரணையில் சேலையூர், கேளம்பாக்கம், கண்ணகி நகர் ஆகிய 3 மகளிர் காவல் நிலையங்கள் உருவாக்கப்பட்டன. இதில் கண்ணகி நகரில் 6 மாதங்களாக இன்ஸ்பெக்டர் பணியிடம் காலியாக உள்ளது. கேளம்பாக்கத்துக்கும் இன்னும் இன்ஸ்பெக்டர் நியமிக்கவில்லை. இதனால் சேலையூர் மகளிர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் சிட்லப்பாக்கம், தாழம்பூர், கானத்தூர் உட்பட 10 காவல் நிலையங்களை சேர்த்து பார்க்கிறார். கண்ணகி நகர், பெரும்பாக்கம், பள்ளிக்கரணை எல்லைகளில் அடர்த்தியான குடியிருப்புகள் உள்ளதால் மக்கள் தொகை அதிகம். இங்கு குடும்ப பிரச்சினை, பாலியல் தொல்லை போன்ற புகார்களுக்கு தீர்வு தேடி பெண்கள் மகளிர் காவல் நிலையம் செல்கின்றனர். மேலும் ECR, OMR பகுதிகளில் IT நிறுவனங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள் உள்ளதால் அங்கிருந்தும் பெண்கள் சார்ந்த புகார்கள் அதிகமாக பதிவாகிறது. ஒவ்வொரு மகளிர் காவல் நிலையங்களிலும் 3 முதல் 5 போக்சோ வழக்குகள் பதிவாகின்றன. குடும்ப பிரச்சினைக்கு காவல் நிலையத்தில் தீர்வு தேடுவதும் அதிகரித்துள்ளது. சில புகார்களை பெண் இன்ஸ்பெக்டர் விசாரிக்க வேண்டும் என பெண்கள் எதிர்பார்க்கின்றனர். ஆனால் இன்ஸ்பெக்டர்கள் பற்றாக்குறையால் பெண்களுக்கு உடனடி தீர்வு கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படுகிறது. எனவே அனைத்து காவல் நிலையங்களுக்கும் பெண் இன்ஸ்பெக்டர் உட்பட போலீசாரை நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது.
ஒரு மாநில முதல்வராக இருந்தும் நோ யூஸ், சொல்ல முடியாத அவமானம் நடந்திருக்கு. ஜார்க்கண்ட் முதல்வரும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி தலைவருமான ஹேமந்த் சோரன் கடந்த ஜனவரியில் பண மோசடி வழக்கில் அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டார். இதையடுத்து அக்கட்சியின் மூத்த தலைவர் சம்பாய் சோரன் முதல்வராக பொறுப்பேற்றார். பின் ஜாமீனில் வெளியே வந்த ஹேமந்த் சோரன் மீண்டும் முதல்வரானார். இதனால் சம்பாய் சோரன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் அதிருப்தி அடைந்தனர். விரைவில் அவரது ஆதரவாளர்களுடன் பாரதிய ஜனதாவில் இணைவார் என்ற தகவல் வெளியானது. இப்போது சம்பாய் சோரன் டெல்லியில் முகாமிட்டுள்ளார். அவருடன் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி எம்எல்ஏக்கள் 6 பேர் டெல்லி வந்துள்ளனர். டெல்லி வருவதற்கு முன்னதாக சம்பாய் சோரன் சமூக வலைதளத்தில் தனது முடிவு பற்றி கூறியிருந்தார். நான் முதல்வராக இருந்தபோது அர்ப்பணிப்புடன் பணி செய்தேன். எம்எல்ஏக்கள் கூட்டத்தை கூட்ட எனக்கு முழு உரிமை இருந்த போதிலும் கூட்டம் தொடர்பான நிகழ்ச்சி நிரல் கூட எனக்கு தெரிவிக்கப்படவில்லை. திடீரென்று என்னை ராஜினாமா செய்யும்படி கூறினர். அது என் சுயமரியாதைக்கு கிடைத்த அடி. எனக்கு ஆட்சி அதிகாரத்தில் பேராசை இல்லை. ராஜினாமா செய்தேன். மேலும் பல அவமானங்களை சந்தித்தேன். கட்சியில் எனக்கான இடம் இல்லை என உணர்ந்தேன். இவ்வளவு அவமதிப்புகளுக்கு பின் நான் மாற்று வழியை தேட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. எனக்கு 3 விருப்பங்கள் உள்ளன. அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவது, எனக்கென்று தனி அமைப்பை உருவாக்குவது, இந்த பாதையில் எனக்கு ஒரு துணை கிடைத்தால் அவர்களுடன் சேர்ந்து பயணிப்பது என்பதுதான் என்னுடைய விருப்பங்கள் என சம்பாய் சோரன் கூறினார். இப்போது டெல்லி பயணம் குறித்து விளக்கம் அளித்துள்ள அவர், என்ன வதந்திகள் பரப்பப்படுகின்றன என்று எனக்கு தெரியவில்லை. அது உண்மையா பொய்யா என சொல்ல முடியாது. சொந்த காரணங்களுக்காகவே டெல்லி வந்துள்ளேன் என்றார். இந்த ஆண்டு இறுதியில் ஜார்க்கண்ட் சட்டசபைக்கு தேர்தல் நடக்க உள்ளது.
சம்பாய் சோரன் பாரதிய ஜனதாவில் இணைய உள்ளதாக வெளியான தகவல் இண்டி கூட்டணியிலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
இன்று ஆவணி அவிட்டம், பூநூல் மாற்றி வழிபாடு. ஆவணி அவிட்டம் நாளான இன்று திருச்சி ஸ்ரீரங்கம் காவிரி படித்துறை மண்டபத்தில் இந்துக்கள் பூநூல் மாற்றி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் தர்ப்பணம் செய்தனர். காயத்ரி மந்திரம் ஓதி வழிபாடு செய்தனர். காஞ்சிபுரம் TK நம்பி தெரு மணிகண்டீஸ்வரர் கோயிலில் ஆவணி அவிட்டத்தையொட்டி சிறப்பு யாகம் நடந்தது. காஞ்சிபுரம் சௌராஷ்டிரா சமூக சபையினர் 500க்கும் மேற்பட்டோர் பூணூல் அணிந்து கொண்டனர்.
ஓம் சத்யம் தத்சவிதுர்வரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமஹி சுப்ரம் யஜ்ஞோ பவிதம் பரமஸ்து தேஜः திவ்ய யஜ்ஞோ பவிதாரணம். காட்டுவராயத்தம் தரகர சொல்லுவோம். மாத்ருஹோ மாதம் மாதாமஹே தூரம் பரத்வாய கோத்திரம் இல்லவோ கோத்திரம் முட்டானோ தேவினோ கோந்தோன் கலைகலனா கலஹர சஸ்திர முன்ன ஹுட்டுவோ கோத்ராத் பவானந்தே ஹந்திரே.